Hi my dear Chellakuttis, இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியா. அதுவும் இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற காலியான Colgate tube தான் இந்த மாதிரி பெருசாக ஒன்று எடுத்திருக்கேன். கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு Colgate tube எடுத்துகிட்டு மேலே உள்ளதை கட் பண்ணிவிட்டு உள்ளே ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒன் சைடு மட்டும் கர்வ் ஷேப்பில் நான் கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக நீங்கள் பெயிண்ட் பண்ணாலும் சரி, இல்லை கலர் பேப்பர் இந்த மாதிரி டிசைனிங் பேப்பர் எது வேணாலும் ஒட்டிக்கலாம். என்கிட்ட டேப் தான் இருந்தது, அதனால டேப் வச்சு ஃபுல்லாகவே இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். இதை கிச்சனுக்கு நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறதை நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு சொல்கிறேன். ஒரே ஒரு கத்தி மட்டும் நான் வச்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கத்தி வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டெல்லாம் வந்துட்டு என்னென்ன வச்சுக்கலாம் அப்படின்றத நான் வந்துட்டு உங்களுக்கு பிக்கு வந்துட்டு காமிக்கிறேன். இப்போதைக்கு இதை மாதிரி வச்சுட்டு கிச்சனில் வந்துட்டு நீங்கள் ஒட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா பேக் சைடில் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம், மாட்டிக்கலாம். அது மாதிரி எது எதெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பிக் வந்துட்டு லைனாக காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக அதில் வந்துட்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மேனிக்கு எது வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது மாதிரி ரீயூஸ் ஐடியா நிறையா இருக்குது. லிங்க்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிடுங்க. பாய்.